மேல் திருக்கரங்களிலே இருக்கக்கூடிய சங்க நிதி, பத்ம நிதி என்பது நவ நிதிகளிலே இரு பெரும் நிதிகள். ஸ்ரீ மகா சொர்ணாகர்ஷண பைரவர் அஷ்ட லட்சுமிகளுக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் குபேரனுக்கு நவ நிதிகளையும் வழங்கக்கூடியவர். அதேபோல் குபேரனையும் அஷ்டலட்சுமிகளையும் ஜனங்கள் கும்பிட்டு கொண்டு இருக்கின்ற காரணத்தால், அவர்களுக்கு செல்வத்தை இவர்கள் வாரி வழங்கி கொண்டு இருக்கின்ற காரணத்தால் அவர்களுடைய குறைய ஆரம்பிக்கின்ற செல்வத்தை திரும்பவும் சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபட்டு நிரப்பிக் கொள்கிறார்கள்.
குறிப்பாக வந்து கற்பக விருட்ச மரத்துக்கு கீழே பைரவர் மற்றும் பைரவி அமர்ந்த கோலத்தில் காணக்கூடிய அமைப்பு இந்த தலத்தை தவிர உலகிலேயே வேறு எங்கும் வந்து நம்மளால் தரிசனம் செய்ய முடியாது. மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த பைரவர் மற்றும் பைரவி முப்பெரும் தேவர்கள் மற்றும் முப்பெரும் தேவியோட அம்சமாக காணப்படுறதுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சொர்ணாகர்ஷண பைரவரையும் சொர்ண பைரவியும் வழிபாடு செய்யும் பொழுது முப்பெரும் தேவர்கள் மற்றும் முப்பெரும் தேவியரை வழிபாடு செய்தால் என்ன பலனோ அதே பலன் வந்து நமக்கு வந்து சித்திக்கும்.
ஓம் ஸ்ரீ மகாசோர்ண பைரவி சமேதாய நமக. ஓம் ஸ்ரீ மகாசோர்ண பைரவி சமேத சொர்ணகால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ மகாசோர்ண கிருஷ்ண பைரவாய நமக.
ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வந்து திருவிசநல்லூர் சொர்ணபுரியில் அருள் பாலிக்கக்கூடிய சொர்ண பைரவி சமேத சொர்ணாகர்ஷண பைரவர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் போயிட்டுருக்கோம். கும்பகோணத்திலிருந்து சூரியனார் கோயில் செல்லும் சாலையில் 8 கிலோமீட்டர் பயணம் செய்தோம் அப்படின்னா திருவிசநல்லூர் அப்படிங்கிற கைகாட்டி காட்டக்கூடிய இந்த இடத்துல இறக்கி விடுவாங்க. இந்த இடத்துல இருந்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய ஆலயம் செல்றதுக்கு ஆட்டோ வசதி வந்து காணப்படுது. ஆலயம் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்துட்டோம். ஆலயத்தோட முகப்புல பைரவரோட வாகனம் நம்மை வந்து ஆசீர்வாதம் செய்து வரவேற்கக்கூடிய அமைப்பில் வந்து காணப்படுது. உலகிலேயே வேறு எங்கும் இல்லாத சிறப்பாக இந்த ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சொர்ணாகர்ஷண பைரவர் கற்ப விருட்ச மரத்துக்கு கீழே சொர்ண பைரவி சமேதராய் சொர்ணாகர்ஷண பைரவராக வந்து இங்கே அருள் பாலிக்கிறாரு. இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கற்ப விருட்ச மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய சொர்ண பைரவி மற்றும் சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபாடு செய்யும் பொழுது செல்வ வளம் வந்து பெருகும். அதே மாதிரி வந்து சொர்ணம் வந்து சேரக்கூடிய அமைப்பு கிடைக்கும். இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சொர்ணாகர்ஷண பைரவர் மற்றும் சொர்ண பைரவியை அனுதினமும் இரவில் குபேரன் மற்றும் அஷ்டலட்சுமி வழிபாடு செய்து செல்வ வளத்தை பெறுறதா வந்து நம்பிக்கையாக வந்து காணப்படுது. ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே சொர்ண விநாயகர் வந்து காணப்படுறாரு. விநாயகருக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா விமானத்தில் முருகபெருமான் வந்து காணப்படுறாரு. வாங்க இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மகா சொர்ண வரசித்தி விநாயகரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த விநாயகரை நாம் வழிபாடு செய்யும் பொழுது செல்வ வளம் வந்து பெருகும். கடன் பிரச்சனையால் அவதிப்படக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சொர்ண பைரவி சமேத சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபாடு செய்யும் பொழுது கடன் பிரச்சனைகள்லாம் நீங்கும். குபேரன் மற்றும் அஷ்டலட்சுமிக்கு செல்வ வளத்தை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் கற்ப விருட்ச மரத்துக்கு கீழே இந்த தலத்தில் பைரவர் மற்றும் பைரவி அமர்ந்து காணப்படுறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது செல்வ வளம் வந்து பெருகும். செல்வ வளம் பெருகிறதுக்காக 108 எண்ணிக்கை கொண்ட 1 ரூபாய் நாணயம் அல்லது 2 ரூபாய் நாணயம் அல்லது 5 ரூபாய் நாணயம் கொண்ட காசுகளை வந்து ஒரு மஞ்சள் பட்டு துணியில் வந்து சுற்றி இந்த ஆலயத்துக்கு எடுத்து வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சொர்ணாகர்ஷண பைரவரோட திருவடியில் வைத்து அர்ச்சனை செய்து அந்த காசை எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பீரோவில் வைத்து தூபம் காட்டும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய பணத்தட்டுப்பாடுகள்லாம் நீங்கும்.
நம் வாழ்நாள் முழுவதும் நமக்கு பணத்துக்கு பஞ்சமே ஏற்படாது அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. கற்ப விருட்ச மரத்துக்கிட்ட நின்று நம்ம என்ன வரம் கேட்டாலும் வந்து அந்த வரம் வந்து நமக்கு கிடைக்கும். அந்த கற்ப விருட்ச மரத்து அடியில் வந்து இங்கே பைரவர் அமர்ந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. வாங்க இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பைரவரை தரிசனம் பண்ணிடலாம்.
பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ மகா சொர்ண பைரவி சமேதாய நமக. ஓம் ஸ்ரீ மகா சொர்ண பைரவி சமேத சொர்ணபால பைரவாய நமக. ஓம் ஸ்ரீ மகா சொர்ண கிருஷ்ண பைரவாய நமக.
இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த பைரவர்கிட்ட நம்ம வந்து திருமண தடை நீங்கிறதுக்காக வழிபாடு செய்யலாம். குழந்தை பாக்கியம் வேண்டி வழிபாடு செய்யலாம். குறிப்பாக வந்து கற்பக விருட்ச மரத்துக்கு கீழே பைரவர் மற்றும் பைரவி அமர்ந்த கோலத்தில் காணக்கூடிய அமைப்பு இந்த தலத்தை தவிர உலகிலேயே வேறு எங்கும் வந்து நம்மளால் தரிசனம் செய்ய முடியாது. மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த பைரவர் மற்றும் பைரவி முப்பெரும் தேவர்கள் மற்றும் முப்பெரும் தேவியோட அம்சமாக காணப்படுறதுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சொர்ணாகர்ஷண பைரவரையும் சொர்ண பைரவியும் வழிபாடு செய்யும் பொழுது முப்பெரும் தேவர்கள் மற்றும் முப்பெரும் தேவியரை வழிபாடு செய்தால் என்ன பலனோ அதே பலன் வந்து நமக்கு வந்து சித்திக்கும். மேலும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சொர்ணாகர்ஷண பைரவர் மற்றும் சொர்ண பைரவி குபேரன் மற்றும் அஷ்டலட்சுமிகளுக்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களையும் வந்து வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் கற்ப விருட்ச மரத்துக்கு கீழே அமர்ந்த கோலத்தில் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இன்றும் பார்த்தோம் அப்படின்னா இரவு நேரங்களில் குபேரன் மற்றும் அஷ்டலட்சுமி இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய சொர்ணாகர்ஷண பைரவர் மற்றும் சொர்ண பைரவியை வழிபாடு செய்து செல்வ வளங்களை வந்து பெறுறதா வந்து சொல்லப்படுது. அதனால் வந்து நம்ம வந்து உத்தியோகத்திலேயோ அல்லது வந்து தொழிலிலேயோ வந்து செல்வ வளமின்றி தொழில் வந்து நஷ்டத்தில் இயங்குது அப்படின்னா இந்த தலத்துக்கு வந்து கற்ப விருட்ச மரத்துக்கு கீழ் அருள் பாலிக்கக்கூடிய சொர்ணாகர்ஷண பைரவர் மற்றும் சொர்ண பைரவியை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய பண தட்டுப்பாடுகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். இப்போ இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சொர்ணாகர்ஷண பைரவர் மற்றும் சொர்ண பைரவியோட சிறப்புகளை இந்த தலத்தில் இருக்கக்கூடிய வேம்பு சித்தர் குணசேகர சாமிகள் நமக்கு வந்து எடுத்துரைக்கிறாரு. வாங்க சாமிகள் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வலம் வரலாம்.
இது சொர்ண பைரவி சமேத சொர்ணக்கால பைரவர் எனும் சொர்ணாகர்ஷண பைரவர். இங்கே நம்ம ஆலயத்தில் இருக்கக்கூடிய சொர்ணாகர்ஷண பைரவர் அமைப்பு இந்த உலகத்தில் வேறு எங்கும் கிடையாது. 2008 சொர்ண பைரவர் தியானத்தில் தோன்றி திருவிசநல்லூரில் இடம் வாங்க சொல்லி உத்தரவிட்டார். அதன்படி இந்த இடம் வாங்கப்பட்டது. திரும்பவும் 2010 மறுபடியும் எனக்கு ஒரு ஆலயம் எழுப்பு என்று என்னுடைய தியானத்தில் கேட்கும் பொழுது, இந்த உலகம் எப்போது தோன்றியதோ அன்றிலிருந்து இன்று என்னிடம் வந்து கேட்கும் வரை எனக்கு காட்டக்கூடிய திருக்காட்சி இந்த உலகத்தில் வேறு எங்கும் இருக்கக்கூடாது. அப்படி திருக்காட்சி கண்டு கொடுத்து அருளினால் நான் திருவாலயம் எழுப்புகிறேன் என்று பைரவ பெருமானிடம் சொல்ல, அவரும் அப்படியே காட்டி அருள்வோம் என்று எமக்கு திருக்காட்சி தந்தருளிய திருவுருவம்தான் இன்று நம்மளுடைய ஆலயத்திலே அமைக்கப்பட்டு 2010 அமைக்கப்பட்டு 12/2/2012 குடமுழுக்கு நடத்தப்பட்டது. இந்த சொர்ணாகர்ஷண பைரவர் நினைத்ததை நினைத்தபடி தரக்கூடிய, கேட்டதை கேட்டபடி தரக்கூடிய கற்பக விருட்சத்தினுடைய அடியிலே பத்ர பீடத்தின் மீது சொர்ண பைரவி அம்மையை சற்று அணைத்தவாறு மேல் திருக்கரங்களிலே நாக பாச சூல டமருகம் சங்கநிதி பத்மநிதி, தன்னுடைய மடியிலே பூர்ண அமுத கும்பம், சொர்ண பைரவி அம்மையோ ஒரு திருக்கரத்திலே பொங்கி வழியக்கூடிய சொர்ண கும்பத்தை பிடித்தபடி மறு திருக்கரத்தால் சொர்ண பைரவருடைய இடுப்பை தழுவியவாறு அமர்ந்து இருக்கக்கூடிய திருவுருவ அமைப்பு இந்த சொர்ணாகர்ஷண பைரவர் அமைப்பு. கற்பக விருட்சம் என்பது தேவலோகத்திலே இருக்கக்கூடிய தெய்வீக சக்திகள் நிறைந்த மரம். இந்திராதி தேவர்கள் அவர்களுக்கு ஏதாவது தேவை என்றால் அந்த மரத்தினுடைய அடியிலே அமர்ந்து வேண்டுவார்கள். அவர்கள் என்ன வேண்டுகிறார்களோ அதை அப்படியே தரக்கூடிய தெய்வீக சக்தி நிறைந்த மரம். மேல் திருக்கரங்களிலே இருக்கக்கூடிய சங்கநிதி பத்மநிதி என்பது நவ நிதிகளிலே இரு பெரும் நிதிகள். ஸ்ரீ மகா சொர்ணாகர்ஷண பைரவர் அஷ்ட லட்சுமிகளுக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் குபேரனுக்கு நவ நிதிகளையும் வழங்கக்கூடியவர். அதேபோல் குபேரனையும் அஷ்டலட்சுமிகளையும் ஜனங்கள் கும்பிட்டு கொண்டு இருக்கின்ற காரணத்தால், அவர்களுக்கு செல்வத்தை இவர்கள் வாரி வழங்கி கொண்டு இருக்கின்ற காரணத்தால் அவர்களுடைய குறைய ஆரம்பிக்கின்ற செல்வத்தை திரும்பவும் சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபட்டு நிரப்பிக் கொள்கிறார்கள். சங்க நிதி என்பது 1 × 16 0 போட்டால் எவ்வளவு சொத்தோட மதிப்போ அதனுடைய மதிப்பு கொண்டது. பத்மநிதி என்பது 1 × 32 0 போட்டால் எவ்வளவு சொத்தோட மதிப்போ அதனுடைய மதிப்பு கொண்டது பத்மநிதி. அதை இரண்டையும் தன்னுடைய மேல் திருக்கரங்களிலே வைத்திருக்கிறார். மடியிலே வைத்திருக்கக்கூடிய பூர்ண அமுத கும்பம் என்பது அதனுள்ளே நவ ரத்தினங்கள், நவ தானியங்கள், நவ நிதிகள், அஷ்ட ஐஸ்வர்யங்கள், நோய் நொடிகளை தீர்க்கக்கூடிய அமிர்தம் இவ்வளவும் அந்த பூர்ண கும்பத்தில் இருக்கிறது. அம்மா மடியில் இருக்கக்கூடிய சொர்ண கும்பம் வற்றாத ஜீவநதி போல், அட்சய பாத்திரம் போல் சொர்ணத்தை சுரந்து சுரந்து பொங்கி பொங்கி வழிந்து கொண்டே இருக்கக்கூடிய சொர்ண கும்பத்தை அம்மா மடியிலே வைத்திருக்கிறார். அபயவரத கரம் என்பது தன்னை வேண்டுபவர்கள் உள்ளன்போடு வேண்டுகின்ற பக்த கோடிகளுக்கு அவர்களுடைய தகுதிக்கு தகுந்தாற்போல் அனைத்தையும் வாரி வாரி வழங்குவேன், தகுதி இருந்தால் முக்தியும் மோட்சமும் தருவேன் என்று அபயவரத கருத்துடன் இருக்கிறார். நாகபாச சூல டமருகம் என்பது அவர் டமருகத்தை டம் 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 என்று இசைக்கும் பொழுது அந்த சப்தத்தை கேட்டு தன்னை திரும்பி பார்த்து வணங்கக்கூடிய பக்த கோடிகளுக்கு அவர்களுடைய சாப பாப தோஷங்களை நீக்கி அவர்களுக்கு அனைத்தையும் வழங்கக்கூடிய அமைப்பிலே நாகபாச சூல டமருகம் கையிலே வைத்திருக்கிறார். இங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீ மகா சொர்ணாகர்ஷண பைரவர் மகா மகா சிவ மகா மகா விஷ்ணு மகா மகா பிரம்ம ஐக்கிய சொரூபினர். சொர்ண பைரவி அம்மையோ மகா மகா காளி மகா மகா சரஸ்வதி மகா மகா லட்சுமி ஐக்கிய ரூபிணி. இதற்கு மேலாக 64 பைரவ பைரவியரின் மொத்த ஸ்வரூபம். இங்கே வந்து வணங்க பொன் பொருள் நிலபுலம் வீடு வாசல் ஒருவருக்கு வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் வாரி வழங்கக்கூடிய அமைப்பிலே குபேரனுடைய இடத்திலே குருவுடைய இடத்திலே குருவாக இருந்து குபேர சம்பத்தையும் குருவுக்குரிய அனைத்தையும் தரக்கூடிய அமைப்பிலே இங்கு அமர்ந்திருக்கிறார். அவர் நோக்கி இருப்பது ஈசானியம் என்னும் வடகிழக்கு மூலை. வடகிழக்கு மூலையிலே உள்ள இறை ஆற்றலை இங்கே பெற்று வருகின்ற பக்த கோடிகளுக்கு இறை ஆற்றல் கிடைக்குமாறு இவ்வாலயம் அமைக்கப்பட்டு இருக்கிறது. இது போன்றதொரு தெய்வ திருவுரு உலகத்தில் வேறு எங்கும் கிடையாது. கோயிலில் திருமணம் நடைபெறுவதற்காக, திருமண தடை நீங்குவதற்காக ஸ்ரீ மகா சொர்ண பைரவி சமேத சொர்ணக்கால பைரவ பெருமானுக்கு பன்னீர் ரோஸ் மாலை அணிவித்து பெயர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்து 2 பசுனை தீபம் போட்டு கோயிலை 27 முறை சுற்றி வழிபட்டு செல்லும் பொழுது திருமண தடை நீங்கி நல்ல திருமண பாக்கியம் கிடைக்கும். அதேபோல் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இங்கே வந்து ஸ்ரீ மகா சொர்ண பைரவி சமேத சொர்ணக்கால பைரவர் என்னும் சொர்ணாகர்ஷண பைரவ பெருமானை வேண்டிக் கொண்டு குழந்தை பிறந்தால் துலாபாரம் அந்த குழந்தைக்கு எடைக்கு எடை கொடுப்பதாக ஏதாவது ஒரு பொருள், ஸ்வீட்டு, பழங்கள், நெய் இது போன்ற பொருள்களை வைத்து துலாபாரம் கொடுப்பதாக வேண்டி சென்றால் குழந்தை பாக்கியம் ஏற்படும். நோய் நொடிகள் தீர்வதற்கு இங்கு வந்து அவரவருடைய நட்சத்திர நாளிலே வந்து பன்னீர் சந்தனம் வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்து அந்த பன்னீரை பிடித்து பாட்டிலில் சென்று வீட்டில் குளிக்கும் பொழுது தண்ணீரில் சிறிது சிறிது ஊற்றி குளிக்கும் பொழுது அந்த நோய் நொடிகள் நீங்க ஆரம்பிக்கும்.
இதுபோன்று அவர்களுடைய வேலை கிடைக்கவில்லை என்று இங்கே வந்து வேண்டிக் கொண்டு அவர்களுடைய பெயர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்து 2 சாமிக்கு சம்மங்கி மாலை வாங்கி போட்டு 2 பசுனை தீபம் ஏற்றிவிட்டு திருவாலயத்தை ஒரு 27 முறை சுற்றி செல்லும்போது நல்ல வேலை வாய்ப்பு கிட்டும். அதே போல் மனிதர்கள் எந்த கோரிக்கைகளுக்காக இங்கே வந்து வேண்டிக் கொண்டாலும் சுவாமிக்கு சொர்ண பைரவி சமேத சொர்ணக்கால பைரவர் எனும் சொர்ணாகர்ஷண பைரவ பெருமானுக்கு சம்மங்கி மாலை அணிவித்து பெயர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்து 2 பசுனை தீபம் போட்டு ஆலயத்தை திருவாலயத்தை 27 முறை சுற்றி வழிபடும்போது அவர்களுடைய கோரிக்கைகள் யாவும் நல்லபடியாய் நிறைவேறும். இங்கே வந்து கால் பதிக்க தலையெழுத்து மாறும். முறைப்படி ஸ்ரீ மகா சொர்ண பைரவி சமேத சொர்ணக்கால பைரவ பெருமானை வழிபடும்போது ஜாதகத்தில் உள்ள பாதகங்கள் சாதகங்களாகும். 1000 வருடம் பழமையான 1000 கோயிலுக்கு சென்றால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் இந்த ஒரு ஆலயத்தில் வந்து வழிபடும்போது கிட்டும். ஏனென்றால் இந்த ஆலயத்தினுடைய மூலஸ்தானத்திலே இங்கே வந்து யார் என்ன கோரிக்கைகளுக்காக வேண்டுகிறார்களோ அந்த கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறுவதற்கான யந்திரங்களும் மூலிகைகளும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. ஆகவே இங்கே வந்து வேண்ட நினைத்தது நினைத்தபடி நடக்கும், கேட்டது கேட்டபடி கிடைக்கும். இங்கே இருக்கக்கூடிய கால பைரவரான ஸ்ரீ மகா வடுக பைரவர் சன்னதி வேறு எங்கும் கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய வடுக பைரவர் 8 வயது பாலகன். அவரை வழிபடும் பொழுது ஏவல் பில்லி சூனியங்கள், எதிரி தொல்லைகள், வழக்கு வியாஜ்யங்கள் இவைகளெல்லாம் நல்ல முடிவுக்கு வந்து வாழ்விலே சுபிட்சம் ஏற்படும். வடுக பைரவர் 8 வயது பாலகன். 64 பைரவர்களை வழிபடும் போது என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் இங்கே கிடைக்கும். அதே போல் இங்கே இருக்கக்கூடிய விநாயகர் சொர்ண வரசித்தி வலம்புரி விநாயகர், இந்த அமைப்பும் வேறு எங்கும் அதிகம் கிடையாது. அவருக்கு புதன்கிழமைகளிலே தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றி அருகம்புல் சாற்றி வழிபடும்போது வாழ்க்கையில் உள்ள சர்வ கஷ்ட நஷ்ட உபத்திரவங்கள், தடைகள், விக்னங்கள், சங்கடங்கள் எல்லாம் விலகி சுபிட்சமான வாழ்வு அமையும். அதே போல திருமணம் சர்பதோஷம் உள்ளவர்கள் இங்கு அரசு வேம்பின் அடியிலே இருக்கிற ஸ்ரீ வேம்புவாளை அம்மனை வேண்டிக் கொண்டு ஸ்ரீ வேம்புவாளை அம்மன் மற்றும் நாகர்களுக்கு வெள்ளிக்கிழமை ராகு காலத்திலே 10:30 to 12 மணிக்குள்ளார வந்து பால், பன்னீர், மஞ்சள் தூள் அபிஷேகம் செய்து சந்தன குங்குமம் வைத்து பேர நட்சத்திரம் சொல்லி வழிபட்டு ஒரு தீபம் போட்டு ஆலய பிள்ளையார் ஸ்ரீ வேம்புவாளையம்மன் அரசு வேம்பு மரத்தை சுற்றி வழிபடும்போது அனைத்து நன்மைகளும் கிட்டும். தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, பௌர்ணமி நாட்களில் காலை 9 மணிக்கு அபிஷேக ஆராதனைகளும், 10 மணிக்கு ஸ்ரீ கால பைரவர், ஸ்ரீ அஷ்ட பைரவர், ஸ்ரீ மகா சொர்ணாகர்ஷண பைரவர் மந்திரங்கள் சொல்லி ஹோமம் செய்யப்படும். அந்த ஹோமத்திலே கொல்லிமலையிலிருந்து கொண்டு வரப்பட்ட சிறப்பான மூலிகைகளை கொண்டு அந்த ஹோமம் பைரவ உபாசகரான 30 ஆண்டுகளுக்கு மேலாக ஆன்மீகத்திலே இருக்கக்கூடிய ஸ்ரீ சொர்ண ஸ்ரீ வேம்பு சித்தர் அவர்களுடைய திருக்கரங்களால் நடைபெறும். தங்கள் கஷ்டங்கள் தீர வேண்டும், தமக்கு நல்லது எல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அந்த ஹோமத்திலே வந்து கலந்து கொண்டு ஸ்ரீ மகா கணபதி, வேம்புவாளையம்மன், ஸ்ரீ மகா வடுக பைரவர், சொர்ண பைரவி சமேத சொர்ணக்கால பைரவர் என்னும் ஸ்ரீ மகா சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபடும்போது வாழ்வில் அனைத்து தடைகளும் நீங்கி சுபிட்சம் அமையும், ஒளிமயமான வாழ்க்கை கிட்டும்.
இந்த கோயிலுக்கு எப்படி வரணும் சார்? பஸ் ரூட் சொல்லுங்கள்.
கும்பகோணத்திலிருந்து பூம்புகார் செல்லும் வழியிலே திருவிசநல்லூர் உள்ளது. கும்பகோணத்திலிருந்து ஆடுதுறைக்கு செல்லும் பேருந்துகள் சூரியனார் கோயில் இது போன்ற ஊர்களுக்கு செல்லக்கூடிய 2, 2A, 2B, 38, green, Thiyajuddin இது போன்ற பேருந்துகள் திருவிசநல்லூர் வழியாக வரும். திருவிசநல்லூரிலே திருவிசநல்லூர் ஸ்கூல் ஸ்டாப் என்று சொல்லி இறங்கி உள்ளே நடந்து வரும். நம்முடைய ஆலயம் சிவயோகிநாதர் ஆலயத்திற்கும் கற்கடேஸ்வரர் கோயில் ஆலயத்திற்கும் மத்தியிலே உள்ளது.
ரொம்ப சிறப்பான முறையில் வேம்பு சித்தர் குணசேகர சாமிகள் நமக்கு இந்த ஆலயத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சொர்ண பைரவி சமேத சொர்ணாகர்ஷண பைரவரோட சிறப்புகள்லாம் நமக்கு வந்து எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இப்போ இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வளம் வந்துட்டு இந்த ஆலயத்தோட சிறப்புகளை நம்ம வந்து பார்க்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய தம்பதிகள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சொர்ணாகர்ஷண பைரவர் மற்றும் சொர்ண பைரவை வழிபாடு செய்யும் பொழுது புத்திர பாக்கியம் கிடைக்கும். புத்திர பாக்கியம் கிடைத்த பிறகு குழந்தையோட எடைக்கு எடை இனிப்பு பலகாரங்கள் அல்லது நெய் வந்து இந்த ஆலயத்தில் துலாபாரம் கொடுக்கறது ஒரு தலையாய பிரார்த்தனையாக வந்து காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சொர்ணாகர்ஷண பைரவர் மற்றும் சொர்ண பைரவியை குளிகை நேரத்தில் வழிபாடு செய்யும் பொழுதும் செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை மாலை வேளை மற்றும் வெள்ளிக்கிழமை தேய்பிறை மற்றும் வளர்பிறை அஷ்டமி நாட்கள் பௌர்ணமியில் வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யும் பொழுது அசையாத சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். நில புலன்களில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் வந்து நமக்கு நீங்கும். செல்வ வளம் வந்து பெருகும். நமக்கு ஏற்படும் கஷ்டங்கள் மற்றும் தோஷங்கள் விலகிறதுக்காக 27 மிளகை சிவப்பு வண்ணம் அல்லது வெள்ளை வண்ணம் அல்லது மஞ்சள் வண்ண துணியில் அந்த மிளகை மூட்டையாக கட்டி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் நம்மை விட்டு நீங்கும். ராகு தோஷத்தால் திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த மகா சொர்ண வேம்பு வாழையம்மனுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராகு தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடைகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வடுக பைரவர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வடுக பைரவர் பால பைரவராக 8 வயது பாலகனாக வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த பைரவரை நான் வந்து தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய சத்துரு உபாதைகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். அனைத்து ராசியினரும் அனைத்து நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பைரவரை வழிபாடு செய்யும் பொழுது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய தோஷங்கள்லாம் நீங்கி 16 விதமான செல்வங்கள் மற்றும் ஐஸ்வர்யங்கள் வந்து கிடைக்கும். குபேரன் மற்றும் அஷ்டலட்சுமிகளுக்கு செல்வம் மற்றும் ஐஸ்வர்யத்தை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் பைரவர் வந்து காணப்படுறதுனால இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய பண தட்டுப்பாடுகள் அனைத்தும் நீங்கும். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சொர்ணாகர்ஷண பைரவர் மற்றும் சொர்ண பைரவியை தரிசனம் பண்ணியாச்சு. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை எளிதில் அடையலாம். மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.